ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சப்பாத்திக்கு ஈஸியாக ஒரு குருமா குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நீங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரிக்கு கூட சாப்பிட்லாம். இடியாப்பம், ஆப்பம் இது கூடவும் சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் ஈஸியாக செஞ்சிடலாம். உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு போட்டு நான் செஞ்சுருக்கேங்க. நீங்கள் கூடவே காஞ்ச பட்டாணி இருந்தால் ஊற வச்சு அதையும் சேர்த்து செய்யலாம். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா குக்கரில் எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் நான் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. நான் ஒரு 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். இது வதங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இது கூட பார்த்திங்கன்னா காரத்துக்கு பச்சை மிளகாய், உடச்சக்கடல, சோம்பு, சீரகம் ஒரு அரை அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே துருகுன தேங்காய், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட பச்சை பட்டாணி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. நான் இந்த 3 காய்கறியும் சேர்த்து செய்ய போகிறேன். இதை நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட நம்ம அரைச்சிருக்க தேங்காவை சேர்த்துக்கலாம்.
இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா. குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை மூடி போட்டு ஒரு விசில் விட்டால் போதுங்க. ஏன்னா நம்மளுக்கு காய்கறி எல்லாம் வெந்துடும். ஒரு விசில் விட்டால் போதும். அப்படி இல்லைன்னா 2 விசில் விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு குருமா ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நான் ஒரு விசில் தான் விட்ருக்கேன். எப்படி அருமையாக வந்திருக்கு பாருங்கள். பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பூரிக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம், நல்லாவே இருக்கும். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சப்பாத்திக்கு செஞ்சுருக்கேன். ஈஸியாக செஞ்சிடலாங்க. குக்கரில் 2 விசில் விட்டு இறக்கணும்னா போதும். ஒரு விசில் 2 விசில் போதும். நம்மளுக்கு டக்குன்னு குருமா ரெடி பண்ணிடலாம். நம்மளுக்கு காய்கறி அரியிற நேரம் தான் டைம் ஆகும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய். மேலே கொத்தமல்லி தூவி இறக்கி கொத்தமல்லி தூவி எடுத்துக்கலாம்.